பாஜகவின் மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா மதுரைக்கு வராரு. அவரோட வருகைக்கு 3 முக்கியமான அசைன்மெண்ட் இருப்பதாகவும், டெல்லி செல்வதற்கு முன்னாடி எடப்பாடி, ops, பாமக தரப்பு முக்கிய புள்ளிகளை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தை சேர்ந்த அரசியல் கட்சிகள் தயாராகி வராங்க. குறிப்பாக தமிழகத்தின் ஆளும் கட்சியான திமுக தேர்தலுக்கு எப்பவோ தயாராகிட்டாங்க. மாவட்ட அளவில் ஏற்கனவே அமைச்சர்கள் தேர்தல் பணிகளை துவங்கிட்டாங்க. அதோட பொறுப்பாளர்களும் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினும் ரோட் ஷோ, நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, ஆய்வு அப்படின்னு இறங்கி அடிச்சு வராங்க. 2019 முதல் திமுக கூட்டணி இருக்கும் கட்சிகளே இந்த தேர்தலையும் களம் இறங்குறாங்க. கூடுதலாக சில கட்சிகள் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கும்பொழுது கடந்த தேர்தலில் தனிச்சு போட்டியிட்டு படுதோல்வி அடைந்த அதிமுகவும் பாஜகவும் இந்த முறை கூட்டணி அமைச்சிருக்காங்க. தமிழகத்தில் எப்படியாவது கால் ஊன்றணும் அப்படின்னு நினைக்கும் பாஜக அதிமுக கூட இணைஞ்சு கூட்டணி ஆட்சி அமைக்க திட்டமிட்டிருக்காங்க. ஆனால் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களை பார்த்து பாடம் கற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துக்கலை. இப்படி இருக்கும்போது சில பல அரசியல் நடவடிக்கைகளுக்கு அப்புறமா பாஜக கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு eps. அதே நேரத்தில் ops, ttv Dinakaran சேர்க்கக்கூடாது அப்படின்னு திட்டவட்டமாக சொன்னதாக சொல்லப்படுது. அதனால தான் கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பு நிகழ்ச்சியில் ops, ttv Dinakaran வரலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது டெல்லிக்கு போன அமித்ஷா கிட்ட தங்கள் தரப்பு குறைகளை ttv Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் எடுத்து சொன்னதாக சொல்லப்படுது. அதோட தமிழக பாஜக புள்ளிகள் மூலம் டெல்லி தரப்புக்கு தூது விட்டிருக்காங்க. கடந்த முறை அதிமுக கழட்டிவிட்ட நிலையில தேனி, ராமநாதபுரத்தில் ரெண்டாவது இடத்திற்கு வந்ததையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இதையடுத்து அவர்களையும் கூட்டணியில இணைக்க திட்டமிட்டிருக்காரு அமித்ஷா. இப்படி இருக்கும் பொழுது இப்போ மதுரைக்கு வரும் அமித்ஷா ops, ttv, எடப்பாடி மற்றும் பாமக தரப்பு நிர்வாகிகளை சந்தித்து பேச இருப்பதாக சொல்லப்படுது. அதோட தேமுதிகவையும் தங்கள் வழிக்கு கொண்டு வருவது தான் அமித்ஷாவுடைய அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முறை அமித்ஷா தமிழகம் வந்தபோது பாமக கூட்டணியையும் உறுதி செய்வதாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னதாக ராமதாஸ் அறிக்கை விட்டு பாஜக கூட்டணி கனவுல மண் அள்ளி போட்டார். இந்த நிலையில தான் பாஜக தரப்புல ஆடிட்டர் குருமூர்த்தி ராமதாஸை சந்திச்சு பேசிய நிலையில பாமகவும் கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸை மதுரையில் சந்திக்க வைக்கும் திட்டமும் இருக்கிறதாவும் இதற்கான பணிகளும் நடந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. நாளை நடைபெறும் பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் அமித்ஷா கலந்துகிட்டதுக்கு பிறகு நாளை இரவு அப்படி இல்லைன்னா பகலில் ops, ttv, பாமக தரப்பு நிர்வாகிகளை அமித்ஷா சந்தித்து பேசலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் அமித்ஷாவுடைய இந்த வருகையின் போது ஓபிஎஸும் ttv தினகரனும் கூட்டணியில் இருக்கிறத உறுதி செய்கிறது, பாமகவை கூட்டணிக்கு அழைச்சி வர்றது, தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவது ஆகிய 3 முக்கியமான அசைன்மெண்ட் இருக்கிறதாகவும், மேலும் தமிழக பாஜகவில் இப்போ நடைபெற்று வரும் மோதல்கள் குறித்தும் விசாரித்துள்ள அமித்ஷா அது தொடர்பாக நிர்வாகிகளை கண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
எது எப்படி இருந்தாலும் அடுத்து வர தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுல பாஜகவும் ரொம்பவே மெனக்கிடுறாங்க. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.